Hi friends, welcome to Selvakari vlogs. இன்றைக்கி பார்த்திங்கன்னா திருவிழாவை சுற்றி காமிக்கிறேன். இந்த வீடியோவை நீங்கள் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த சேனலில் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் அந்த பெல் ஐக்கானை ஆலில் போட்டுருங்க. இப்போ வாங்க போய் பார்க்கலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், கரூர் மாரியம்மன் திருவிழாவில் ஆற்றுக்குள்ளே ராட்டினம் இதெல்லாம் போட்டிருக்காங்க. அது நானும் பையனும் பார்க்க போனோம். பாருங்கள், இங்கேருந்து தான் ஆரம்பிக்குது. கடைகள்லாம் இருக்குது முன்னாடி. ஃபேன்சி ஐட்டங்கள், குழந்தைகள் தேவையான பொருள் எல்லாம் இங்கே இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அப்படியே ஸ்நாக்ஸ் இது அப்படின்னு மாறும். ரொம்ப என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்திங்கன்னா இங்கே ஃபஸ்ட்டு ஐஸ்கிரீம் வண்டி இருந்துச்சு. ஒரு ஐஸ் வாங்கினா இன்னொரு ஐஸ் ஃப்ரீ அப்படிம்பாங்க. அப்புறம் இந்த பக்கம் பார்த்திங்கன்னா குழந்தைகளுக்கு தேவையான அந்த புல்லாங்குழல் இந்த மாதிரிலாம் ஹிந்திக்காரங்க வச்சுருக்காங்க. அதுக்கு பின்னாடி பேக் சைடு பார்த்திங்கன்னா லென்த்தாக பானிபூரி, டெல்லி அப்பளம் இந்த மாதிரி விற்கிறது. அப்படியே சுற்றி காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், இங்கேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. குழந்தைகள்லாம் வந்து அந்த பெடல் மாதிரி சொல்லுவாங்க இல்லையா, கையில். நல்லா க்ரௌடு வேறு, வீடியோ எடுக்க முடியல அந்த இது. அப்புறம் இந்த பக்கம் பார்த்திங்கன்னா ஸ்னோ வேர்ல்டுன்னு சொல்லிட்டு இந்த யானை வந்து கொஞ்சம் அந்த கரடி இது மாதிரி புசு புசுன்னு அழகாக இருந்துச்சு. அப்புறம் இதுதான் பார்த்துருப்பீங்க ஏற்கனவே போன வீடியோவில், ஜம்பிங் பலூனா அந்த இது நல்லாயிருக்கும். இது பார்த்திங்கன்னா குழந்தைகளை வந்து அந்த பலூன் மாதிரி இருக்குது, அதுக்குள்ளே போட்டு அப்படியே அந்த நம்ம ரவுண்டில் போவோம் பார்த்தீங்களா, சுற்றி சுற்றி விளையாடுற மாதிரி நல்லா இருக்குல்ல புதுசாக. பார்த்திங்கன்னா நாங்கள் ஃபஸ்ட் நாள் எப்பயுமே நைட் போயிடுவோம். ஃபஸ்ட் நாள் வந்து எல்லாம் என்னென்ன இருக்குதுன்னு பார்த்துட்டு ஸ்நாக்ஸ்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு அடுத்த நாள் காலையில் தான் வந்து விளையாடுவோம். ஸோ நைட் எனக்கு ஃப்ரீங்கிறதுனால நான் வீடியோ எடுக்க வந்தேன். பகல் வந்து அவர் மாமா கூட வந்துட்டா அப்படி விளையாடுறதுக்கு. பாருங்கள், சூப்பராக இருக்குது, கலர்ஃபுல்லாகவும் இருக்குது. அவர் வந்து ஒவ்வொன்றா பார்க்குறாரு, எது எல்லாம் நல்லா இருக்குது, சேஃப்டியாக இருக்கா. இது குழந்தையா இருக்கும்போதெல்லாம் அவர் விடவே மாட்டார், அப்படி விளாடுவார். அதில் ரொம்ப கலர்ஃபுல்லாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
இது வந்து இந்த கூண்டுக்குள்ளே பைக் ஓட்டுவாங்க தெரியுமா சர்க்கஸில், அந்த மாதிரி அதுக்குள்ளே கார் ஓட்டுவாங்க. அப்புறம் இந்த பக்கம் கொஞ்சம் அவுட்டரில் க்ரௌடு கம்மியாக இருந்துச்சு. ஜம்பிங் பலூன் அப்படியே வீடியோ கொஞ்சம் சுற்றி காட்டுறேன் பாருங்கள். இந்த கப்பன் சாஸ்ன்னு சொல்லுவாங்கள்ல அந்த இது, இது வந்து கப்பல் இது மாதிரி நல்லா சூப்பராக பக்கத்தில் போய் பார்க்கலாம் பாருங்கள். இவர் அந்த இதில் உட்காரவே மாட்டார், பயப்படுவார், எனக்கு கவுர்ற மாதிரி இருக்குப்பா அப்படிம்பாரு. இது வந்து அப்படி கப்பன் சாஸ்ன்னு சொல்லுவாங்கள்ல. அப்புறம் இது குழந்தைகளுக்கான மினி ட்ரெயின். ஒவ்வொன்றையும் பார்த்தாரு, எது எப்படி இருக்குது என்னென்னு. பகலில் கொஞ்சம் க்ரௌடு கம்மியாக இருக்கும், ஒரு 10 மணிக்கு மேலே அப்போ வந்து விளாண்டுக்கலாம். இது ட்ராகன் ட்ரெயின் சொல்லுவாங்க. அதுக்குள்ளேயும் அப்பா பானிபூரி வேணும்ட்டார். அவர் சாப்பிட்டுட்டு இருக்கிற கேப்பில் நான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். இது பாருங்கள், அந்த சுத்தியல் டைப் மாதிரி இருக்குது பாருங்கள், அப்படியே ரவுண்டாக தலைகீழ சுற்றுது. புதுசாக வந்திருக்கு இந்த வருஷம். இதில் வந்து நிறைய பேர்த்து மொபைல்லாம் கீழே விழுந்திருக்கான் சொன்னாங்க. அதுக்குள்ளே இவர் வந்துட்டார், என்னப்பா பண்ணுறீங்க அப்படின்னு. மிஸ் மெல்ல சாப்பிடுப்பா, நான் வீடியோ எடுக்கிறேன் அப்படின்னு. அப்பப்போ நம்மளையும் பார்த்துக்கிட்டாரு, இங்கேயும் போயிடுவோமா அப்படின்னு. பாருங்கள், ஃபுல் க்ரௌடு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த கப்பல் மாதிரி இருக்குது, ட்ராகன் ட்ரெயின் கீழே க்ரௌடு பாருங்கள், கலர்ஃபுல்லாக நல்லா அழகாக இருக்குது. சரி, இந்த ட்ராகன் ட்ரெயினை பக்கத்தில் போய் பார்க்கலான்னு போயிட்டார். கண்டிப்பாக நாளைக்கு இந்த காலையில் இந்த ட்ரெயினில் உட்காருவோம்ப்பான்னு சொன்னார். ஓகேப்பான்னு சொன்னேன். இது பாருங்கள், இந்த ராட்டினம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக பெருசாக இருக்கு. லைட்லாம் போட்டு கலர்ஃபுல்லாக. முடிஞ்ச வரைக்கும் ஓரளவுக்கு எல்லாம் சுற்றி பார்த்துட்டோம். ஆனால் கால் தான் ரொம்ப வலி கூட்டத்துக்குள்ளே நடந்து. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஸ்மால் வீடியோ பார்த்தா பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் செல்வாஹரியோட ஷார்ட்ஸ் வீடியோ டெய்லி 4 மணிக்கும் 5:15 மணிக்கும் 2 வீடியோ வரும், பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you வாட்சிங் வீடியோ. பாருங்கள்.
சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா வீடியோ. Okay friends, bye.